பொதுவாகவே ஒருத்தருக்கு நேரம் நல்லா இருக்கும்போது இது மாதிரி எந்த விஷயங்களும் உங்களை பாதிக்காது. ரொம்ப வீட்டுல சண்டை சச்சரவு தொடர்ந்து பிரச்சனை இருக்குன்னா தொடர்ந்து இருபத்தி ஒரு நாள் வீட்டுல நெய் தீபம் ஏத்தி இதை வந்து சாம்பிராணி புகையா போடுங்க. நவகிரகங்களால தோஷம் இருக்கு அப்படிங்கிறவங்க நவதானியத்தை பயன்படுத்தலாம். என்னால இதெல்லாம் செய்ய முடியாதுங்க, நான் வெளிநாட்டுல இருக்கேங்க, என்னால ராமேஸ்வரம் வந்துட்டு போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒருத்தருக்கு மாந்திரிகத்திலேயோ பில்லி சூன்யம் ஏவல் கந்திருஷ்டி இதனால பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. பொதுவாகவே ஒருத்தருக்கு நேரம் நல்லா இருக்கும்போது இது மாதிரி எந்த விஷயங்களும் உங்களை பாதிக்காது. ஒருத்தருக்கு நேரம் சரியில்லைன்னா தான் ஒருத்தனை கெடுக்கணுங்கக்கூடிய எண்ணமும் வரணும், ஒருத்தனை வந்து துன்புறுத்தணுங்கக்கூடிய குணமும் வரும். அப்ப கிரக ரீதியா உங்களுடைய நேரம் எப்படி இருக்குங்கிறத முதல்ல நீங்க பரிசோதனை பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஏவல் பில்லி சூன்யங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் அதிகமா வரும், வியாபாரங்கள் உங்களுக்கு நஷ்டமடையும். அது மட்டும் இல்லாம அடிக்கடி விபத்துகள் நடக்கும். அது மட்டும் இல்லாத நாய் இது மாதிரியான மிருகங்கள் வண்டியில போகும்போது அடிபடுறதோ இல்லை உங்களை கடிக்கக்கூடிய சூழல்கள்லாம் உருவாகும். நல்லா இருக்கக்கூடிய குழந்தைகள் படிப்புல கவனத்தை செலுத்தாம மறதிகளாலோ அல்லது பரீட்சையில தோல்விகளை சந்திப்பாங்க. இதெல்லாம் உங்க வீட்டுல ஏதோ ஒரு எதிர்மறை சக்தி இருக்குங்கிறத நீங்க உணர்ந்துக்கணும். அப்பேற்பட்டவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா ஏதாவது சித்தர்களுடைய வழிபாடுகளை வியாழக்கிழமை தோறும் நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம். அல்லது சத்தியநாராயண பூஜைன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே முடியாதவங்க சக்கரத்தாழ்வாருடைய கோயிலுக்கு போயிட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓலையில கல்கண்டு சாதம் அல்லது கல்கண்டு வைத்து நெய்வேத்தியம் பண்ணணும். பண்ணும்போது ஓம் சங்கடம் தீர்க்கும் சக்கரத்தாழ்வாரே போற்றி, யோகம் தரும் யோக நரசிம்மரே போற்றின்னு ஒரு இருபது சுத்து அந்த சக்கரத்தாழ்வாரை சுத்தும் போது இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே சுத்தினீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்வினை ஆற்றல்கள் குறையும். வெண்கடுகு, வெண்மிளகு, நாய்க்கடுகு, கஸ்தூரி மஞ்சள், செஞ்சந்தனம், மயில் இறகு, கடல் நுரை, அது மட்டும் இல்லாது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கருப்பு குங்குளியம், வெள்ளை குங்குளியம், மருதாணி விதைங்கக்கூடிய இந்த பொருட்களெல்லாம் நீங்க நாட்டு மருந்து கடையில கேட்டீங்கன்னா கிடைக்கும். இது எல்லாத்தையும் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி வச்சுட்டு அதுக்கு சமமா சாம்பிராணியும் கலந்து வச்சுக்கிட்டு ரொம்ப வீட்டுல சண்டை சச்சரவு தொடர்ந்து பிரச்சனை இருக்குன்னா தொடர்ந்து இருபத்தி ஒரு நாள் வீட்டுல நெய் தீபம் ஏத்தி இதை வந்து சாம்பிராணி புகையா போடுங்க. இல்ல அப்படிங்கும்போது வாரத்துக்கு இரண்டு முறையாவது இதை செய்யும் போது ஏவல் பில்லி சூனியத்தினாலேயோ கண் திருஷ்டினாலேயோ உங்க வீட்டுல ஏற்படக்கூடிய தொழில் நஷ்டமா இருக்கட்டும், உடல்நல பிரச்சனைகளா இருக்கட்டும், கண்டிப்பா நீங்கும். அது மட்டும் இல்லாத மிருத்யுஞ்சய மந்திரங்கக்கூடிய சிவபெருமானுடைய மந்திரத்தை நீங்க யூடியூப்லயோ அல்லது டிவிலையோ அதிகப்படியா வீட்டுல ஒலிக்கும்படி அந்த மந்திரத்தை நீங்க சப்தமா வைங்க. ஏன் அப்படிங்கும்போது அந்த மிருத்யுஞ்சய மந்திரத்துக்கு மிஞ்சி மற்றொரு மந்திரம்ங்கிறது இல்லை. அந்த அந்த மந்திரத்தை வீட்டுல நீங்க ஒலிக்க விடும்போது அந்த மந்திரத்துடைய ஒலிகள் வீட்டுல கேட்க கேட்க உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த எதிர்வினைகளை உண்டாக்கக்கூடிய சக்திகள் விலகி உங்களுக்கு தெய்வ சக்திகள் அதிகமா செயல்பட ஆரம்பிச்சிடும். இதை நீங்க தொடர்ந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் செஞ்சீங்கனாலே ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். இது மட்டும் இல்லாது பெண்கள் என்ன செய்யணும்னா, பித்ரு தோஷம், நிறைய பேர் பித்ரு தோஷத்தை சாதாரணமா நினைக்கிறாங்க. இந்த பித்ருக்கள் வழிபாடு அப்படிங்கும்போது இந்து தர்மத்துல மட்டும் கிடையாது, இஸ்லாமியர்கள்லயும் கிறிஸ்தவத்திலையும் இருக்கு. அதாவது கல்லறை திருநாள்னு கிறிஸ்தவத்துல கும்பிடுவாங்க, சந்தன ஸ்கூடு அப்படிங்கிறது இஸ்லாமியர் கும்பிடுவாங்க. நம்ம வந்து அவர்களுடைய இறந்த நாளை, இறந்த திதியை வந்து நினைவு நாளா கொண்டாடுறோம். நம்ம இங்க இப்ப உயிரோட நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கோம் அப்படின்னா அதற்கு காரணம் யாருன்னா நம்மளுடைய மூதாதையர்கள், அதாவது நம்மளுடைய பித்ருக்கள். நம்மளுடைய பித்ருக்களுடைய டிஎன்ஏ ஆர்என்ஏ தான் இன்னைக்கு உங்க உடல்ல செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னைக்குமே உங்க மூதாதையர்கள் எங்க இருக்காங்கன்னா உங்க உடம்புல ஒவ்வொரு திசுக்களாகவும் ஒவ்வொரு செல்களாகவும் டிஎன்ஏவாகவும் ஆர்என்ஏவாகவும் இருந்து நீங்க நல்ல ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் குழந்தை செல்வங்களோட பொருளாதார மேன்மையோட இருக்கிறதுக்கு அவங்க தான் காரணம். நம்ம வாழ்க்கையில யாரை மறந்தாலும் பித்ருக்களை மறக்கக்கூடாது, குலதெய்வத்தை மறக்கக்கூடாது. அப்பேற்பட்ட பிதுர்களுக்கு சரியான சடங்குகளும் பூஜைகளும், அதாவது வருடத்திற்கு ஒரு முறையாவது அவர்களுடைய நினைவு நாள்ல நம்ம செய்யக்கூடிய பூஜைகளை இன்னைக்கு நிறைய பேர் செய்யறதில்லை. மாதம் ஒரு முறை அமாவாசை அன்னைக்கு பிதுர்களை நினைச்சு அன்னைக்கு நீங்க அவர்களுக்கு பூஜை செய்து வரும்போது கண் கூட தெரியும் உங்களுடைய குடும்பம் மேன்மை அடையும். ஏன்னா பித்ருக்களுடைய ஆசீர்வாதம்ங்கிறது இங்க ரொம்ப முக்கியமானது. அப்ப அந்த பித்ரு தோஷத்தால பாதிக்கப்பட்டவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா, ராமேஸ்வரம் ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு உங்க உச்சந்தலையில கொஞ்சம் நல்லெண்ணெய் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் வச்சுட்டு நவதானியங்கள் அல்லது பசும்பால், நவகிரகங்களால தோஷம் இருக்கு அப்படிங்கிறவங்க நவதானியத்தை பயன்படுத்தலாம். இல்ல எனக்கு பித்ரு தோஷம் மட்டும்தான் இருக்குங்கிறவங்க ஒரு கருப்பு துணியில ஒன்பது பொட்டலம் எள்ள முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. அதை உச்ச தலையில வச்சு உங்களோட கிழக்கு பக்கமா உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு பசும் பாலை உங்க தலையில விடணும். விடும்போது அந்த எள்ளு பொட்டலத்தை என்ன செய்யணும், மேற்கு பக்கம் தள்ளணும். இது மாதிரி ஒன்பது பொட்டலத்தையும், அதாவது ஒன்பது முடிச்சையும் தலைமையில வச்சு பாலை ஊத்தி பின்பகுதியில தள்ளுங்க. முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்யணும்னா, பாலுக்கு அப்புறம் தயிர், ஒரு ரெண்டு வெத்தலையில கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சத்தூளும் கொஞ்சம் தயிரும் போட்டு முகம் கைகாலெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுகணும். அந்த வெத்தலையை கசக்கி அந்த சாறு முகத்துல படுற அளவுக்கு கைகாலை தேய்ச்சி நல்லா ஒரு அஞ்சாறு வெத்தலையை எடுத்து முகம் கை காலெல்லாம் தேய்ச்சி அதுக்கப்புறம் தண்ணியில தலை முழுகுங்க. தலை முழுகினதுக்கப்புறம் என்ன செய்யுங்கன்னா இளநீர் இளநீரை அதே போல தலைக்கு ஊத்தி கடைசியா பன்னீர் பன்னீரையும் ஊத்தி நீங்க தலை முழுகணும். தலை முழுகினதுக்கு அப்புறம் ஏழு ஏழைகளுக்கு அல்லது ஒன்பது ஏழைகளுக்கு உணவு அல்லது வஸ்திர தானம் செய்யுங்க. இதை செஞ்சு முடிச்சீங்கனாலே உங்களுக்கு எப்பேற்பட்ட பிதுர்தோஷமா இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். என்னால இதெல்லாம் செய்ய முடியாதுங்க, நான் வெளிநாட்டுல இருக்கேங்க, என்னால ராமேஸ்வரம் வந்துட்டு போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஏதாவது பழைய சிவாலயங்கள் இருக்கும், அந்த சிவாலயங்களுக்கு பராமரிப்பு செலவோ அல்லது அந்த சிவாலயங்கள்ல இருக்கக்கூடிய பசுக்களுக்கு தீவனத்திற்கோ ஏதாவது நீங்க செய்யலாம். இதுவோ என்னால முடியாதுன்னு நினைக்கிறவங்க சிவன் கோயில்ல அமாவாசை அமாவாசை இரவு மோட்ச தீபம் போடுங்க. இது இன்னும் எளிமையான விஷயம். ஏன்னா இது மூணுல ஏதாவது ஒண்ண கண்டிப்பா உங்களால செஞ்சிட முடியும். அமாவாசை திதி அன்னைக்கு இரவு ஒரு மண் அகல்ல ஒரு அரை லிட்டரு ஒரு லிட்டர் நெய் அல்லது நல்லெண்ணெய் பிடிக்கிற அளவுக்கு தீபத்தை வைங்க. மெயினா பஞ்சு திரி முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்துங்க. இந்த தீபத்தை மோட்ச தீபம்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து ஒரு ஒன்பது வாரம் இருபத்தி ஏழு வாரம்னு அமாவாசை திதியில சிவன் கோயில்ல அந்த இரவு மோட்ச தீபம் போடும்போது உங்களுடைய பித்திருக்கள் தோஷம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகி பித்திருக்களுடைய ஆசீர்வாதத்துல உங்க குடும்பம் மேன்மை அடையுங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை.